Welcome to IK IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல செவன்த் தமிழ் இலக்கணம் ஃபுல்லா ஒரு 5-6 டாபிக் இம்பார்ட்டண்டா ஃபுல்லா இருக்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு இலக்கணமுமே நமக்கு ஒவ்வொரு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் குற்றியலுகரம். குற்றியலுகரம்னு என்னப்பா? குசுடு து பூரு, இந்த 6 எழுத்துக்கள் என்ன சொல்லுவோம்? குற்றியலுகரம். இப்ப இந்த கூங்கிற எழுத்தை குழந்தைங்கிறத உச்சரிங்க, குழந்தை. ஓகேங்களா? நல்ல ஒரு கூ மையமா இருக்கும் உச்சரிக்கல. அதே மாதிரி வகுப்பு ஒரு அழுத்தமா இருக்கும், பாக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்ப கூ என்ற எழுத்து முதலில் வரும் பொழுதோ, ஓகேங்களா, இடையில் வரும் பொழுதோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத்திரை அளவு குறையாம ஒலிக்கும். அதே இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஓகேங்களா? அப்ப குற்றியலுகரம் என்பது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. அப்ப குற்றியலுகரத்துக்கான எழுத்துக்கள் என்ன? குசுடு துபுரு. இது எப்ப மட்டும் அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறுகி அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். அதுதான் குற்றியலுகரம். குற்றியலுகரம் என்பதை பிரித்தால் எப்படி பிரிக்கலாம்? குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். ஓகேங்களா? குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம், அதான் குற்றியலுகரம். குற்றியலுகரத்தோட வகைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டா 6 வகைகள். குற்றியலுகரத்தோட வகைகள் எத்தனை? 6 வகைகள். அப்ப பேசிக் தான் ஃபர்ஸ்ட். குற்றியலுகரம்னா என்ன? அப்ப கூங்கிற சவுண்டை பாக்குறீங்க, குழந்தை, வகுப்பு, கூ சவுண்டா இருக்கு, பாக்கு. அப்ப சொல்லின் இறுதியில் வரும் பொழுது குசுடுதுபுரு தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவில் குறுகி ஒலிப்பதுதான் குற்றியலுகரம். குற்றியலுகரத்தின் வகைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டா 6. இந்த 6 நம்ம டீப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் அப்படின்னா என்ன? இப்ப பாடு, காது, பா நெடில், கா நெடில். ஒரு நெடில் எழுத்தை அடுத்து குசுடுதுபுரு வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுதம், ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதே கான்செப்ட் தான். ஆயுத எழுத்தை அடுத்து குற்றியலுகரம் வந்தா, ஆயுத எழுத்தை அடுத்து குற்றியலுகரம் குசுடுதுபுரு வந்தா அது ஆயுத தொடர். ஃபர்ஸ்ட் ரெண்டு வாங்க ஈஸி தானே. நெடில் எழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா நெடில் தொடர், ஆயுத எழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா ஆயுத தொடர். உயிர் தொடர் குற்றியலுகரத்துல பாருங்களேன், அரசு. இதுல இந்த ராங்கிறத எப்படி ஸ்பிளிட் பண்ணலாம்? இரு கூட்டல் ஆ, ஆங்கிறது உயிரெழுத்து. இப்ப இந்த உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்திருக்கு, வந்திருக்கா? அதே மாதிரி கயிறு பாருங்களேன், ஈங்கிறத எப்படி ஸ்பிளிட் பண்ணலாம்? ஈ கூட்டல் ஈ. அப்ப இந்த ஈங்கிறத தொடர்ந்து ரூ குசுடுதுபுரு வந்திருக்கு.
இவ்வாறு ஒரு உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்ப இந்த மூணு கிளியர் தானே? நெடில தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா அது நெடில் தொடர். ஓகேங்களா? ரைட். செகண்ட் என்னது? ஆயுதத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா ஆயுத தொடர். அதே மாதிரி உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா உயிர் தொடர். அடுத்த தேர்டு பாருங்க, ரெண்டு தேர்ட், அடுத்த தேர்டு அப்படியே கம்பேர் பண்ணி வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். நம்ம ஆறாம் வகுப்புல படிச்சிருப்போம். கசரதபுர வல்லினம், ஞயன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். இந்த மாதிரி வல்லினம் மெல்லின இடையின எழுத்துக்களை தொடர்ந்து குசுடுதுபுரு வருவது அப்படியே வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். பாருங்களேன், பாக்கு இக்குங்கிறது என்னது? கசரதபுர வன்தொடர், வன்தொடருக்கு அப்புறம் குசுடுதுபுரு. அப்ப இது வன்தொடர் குற்றியல் வரும். பற்று கசட தபர, இருங்கிறதுக்கு அப்புறம் ரூ. கிளியரப்பா? மென்தொடர் என்னது? ஞங்கன நமன. அப்ப ந இன்னு, இதை தொடர்ந்து குசுடுதுபுரு தூ. அதே மாதிரி இங்க இன்னு, இதை தொடர்ந்து குசுடுதுபுரு ரூ. கிளியருங்களா? இது மென்தொடர். இடைத்தொடர் பாருங்க, எரள வளல. அப்ப எரள வளல இர், இது அடுத்து குசுடுதுபுருக்கு பூ. ல இல், அப்ப அது அடுத்து பூ. கிளியருங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அப்ப குற்றியலுகரம் என்பது தனக்குரிய மாத்திரையிலிருந்து கடைசியா வரும் பொழுது மட்டும் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவில் ஒலிப்பது. இது டெஃபினிஷன். ஓகேவா? குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம், இது பிரித்தெழுதுக. டைப்ஸ் 6 வகைகள். ஓகேவா? நெடில் எழுத்தை தொடர்ந்து வந்தா நெடில் தொடர், ஆயுதத்தை தொடர்ந்து வந்தா ஆயுத தொடர். ஓகேவா? அந்த மாதிரி உயிரெழுத்தை தொடர்ந்து வந்தா உயிர் தொடர். வல்லின மெல்லின இடையின எழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு வந்தா அது வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, குற்றியலுகரம் பார்த்துட்டோம். சரிங்களா? இப்ப முற்றியலுகரம் பார்க்கணும். சார் குற்றியலுகரம் ஓகே, அதுதான் சார் முற்றியலுகரம்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. தனி குறிலை அடுத்து வரும் உகரம், தனி குறிலை அடுத்து வரும் உகரம். ஓகேங்களா? ரெண்டு கண்டிஷன். ஒண்ணு, குறிலை அடுத்து ஒரு உகரம் வரணும். ஓகே, பாருங்களேன், விடு, வீக்கு அப்புறம் குசுருதுபுரு, அது ஆ குறில், அதுக்கப்புறம் தூ, வது வா குறில், அதுக்கப்புறம் ரூ. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஓகேவா? தனி குறிலை அடுத்து வரும் உகரம் முற்றியலுகரம். அதே மாதிரி ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டாவது கண்டிஷன், தனி நெடிலை அடுத்து குசுடுதுபுரு அல்லாத பிற உகரங்கள். மா வு, ஊங்கிறது குசுடுதுபுருல வராது. ஏழு ஏழுங்கிறது குசுடுதுபுருல வராது. புரியுதுங்களா? இப்ப இதுல நல்லா கவனிங்களேன், ரெண்டாவது கண்டிஷனு, நெடில் எழுத்தை தொடர்ந்து குசுடுதுபுரு அல்லாத பிற உகர எழுத்துக்கள் வந்தா அது முற்றியலுகரம். தனி குறிலை அடுத்து குசுடுதுபுரு வந்தா அது முற்றியலுகரம். அப்ப பாருங்க கண்டிஷன், தனி குறில் பிளஸ் குசுடுதுபுரு.
ரெண்டாவது கண்டிஷன் தனி நெடில் பிளஸ் குசுறுதுபுரு அல்லாத உகரம். அவ்வளவுதான். இந்த ரெண்டு கண்டிஷன் தான் என்னது? முற்றியலுகரம். முற்றியலுகரத்தில் ஓசை குறையுமான்னு கேட்டா ஓசை குறையாது, ஓசையோட அளவு குறையாது. சரிங்களா? அங்க நம்ம பார்த்தோம் குற்றியலுகரத்துல ஒரு மாத்திரையில இருந்து குறுகி அரை மாத்திரை அளவுல ஒலிக்கும் இறுதியில் வரும்பொழுது. இங்க நமக்கு ஓசை குறையாது. அங்க 6 வகை, இங்க ரெண்டே ரெண்டு கண்டிஷன். சரிங்களா? தனி குறியிலே எடுத்து குசுறுதுபுரு வருது கண்டிஷன், அப்படி வந்தா அது முற்றியலுகரம். அதே தனி நெடிலே எடுத்து குசுறுதுபுரு வராம வேற உகரம் வந்தா அது முற்றியலுகரம். ரைட்டா? ரைட். அடுத்தது குற்றிய லிகரம். குற்றிய லிகரத்துல பாருங்க, வரகு கூட்டல் யாது. இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா வரகி யாது. உகரம் குற்றிய லிகரத்தை பொறுத்தவரை ரெண்டு கண்டிஷன். அதே மாதிரி உகரம் இகரமா மாறுறது, கூங்கிறது கீ. ஓகேங்களா? வரகு கூட்டல் யாது வரகி யாது. நாடு கூட்டல் யாது நாடி யாது. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி டூ அப்ப என்ன ஆயிரும்? டி ஆயிரும். கூ என்ன ஆயிரும்? கீ ஆயிரும். இது இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் வரும். ஒண்ணு இந்த குகரம் கிகரம் இகரம் மாறுது. இன்னொன்னு மியா என்னும் அசை சொல், ஓசை நயத்துக்காக சேர்க்கிற சொல்லுதான் என்னது? மியா. இப்ப பாருங்களேன், கேள் கூட்டல் மியா கேள் மியா, செல் கூட்டல் மியா, இந்த இல்லுக்கு பதிலாக ரெண்டு சொல்லி சென்மியா. அப்ப இது ரெண்டு என்ன கண்டிஷன்ல வருதுன்னா குற்றிய லிகரத்துல வருது. அப்ப குற்றிய லிகரம், முற்றிய லிகரம், குற்றிய லிகரம் எல்லாமே ஈஸி பேட்டர்ன் தான். குற்றிய லிகரம் பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வருது. அதாவது உகரம் இகரமாவுதல், நாடு என்பது நாடி என மாறுதல், வரகு என்பது வரகி என மாறுதல். ரெண்டாவது மியா என்னும் ஒரு அசை சொல் வரும் பொழுது இல் என்பது மூன்று எழுத்து இன்னாகவும் இல் என்பது இரண்டு எழுத்து இன்னா இரண்டு சொல்லி இன்னாகவும் மாறுது. கிளியருங்களா? அவ்வளவுதான், ஈஸி, ரொம்ப ஈஸி. இப்போ இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றியலுகரம் டாபிக் முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் நால் வகை குறுக்கங்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நால் வகை குறுக்கம். ஃபர்ஸ்ட் பாருங்க ஐகார குறுக்கம், ரெண்டாவது ஔகார குறுக்கம். இந்த ஐகார குறுக்கத்துல ஐங்கிறது தனித்து வரும், வரும் தானே? அப்ப பாருங்க, ஐ கை பை இந்த மாதிரி ஒரே ஒரு எழுத்தா தனித்து வந்தா அது ஒலிக்கக்கூடிய மாத்திரை அளவு 2 மாத்திரை. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் குறுக்கம் அப்படின்னாலே குறுகி ஒலித்தல்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்ப ஐகார குறுக்கத்தில் தனித்து வரும் பொழுது 2 மாத்திரைகள் இருக்கு. செப்பரேட்டா வந்தா ஐ கை வை தை பை அந்த மாதிரி. முதல்ல வந்துச்சுன்னா வையம் முதல்ல இருக்கா, தையல் முதல்ல இருக்கா. அப்படி முதலில் வரும் பொழுது அது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்குது? 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்குது. சரிங்களா? இடையிலேயோ இறுதியிலேயோ வந்தா, இடையில பாருங்க சமை ரெண்டாவதுல இருக்கு, இறுதியில பாருங்க வை பறவை கடைசியில இருக்கு. அப்ப இடையிலும் இறுதியிலும் வரும் பட்சத்தில் எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. ஓகேவாப்பா? ஸோ கண்டிஷன்ஸ் பார்த்துக்கணும். ஐ செப்பரேட்டா வந்தா 2, ஃபர்ஸ்டா வந்தா 1.5, இடையிலையும் லாஸ்டும் வந்தா 1.
ரைட். அதே அவுகார குறுக்கம் பாருங்க. அவு தனித்து வரும் பொழுது அவு கௌ எத்தனை மாத்திரை? 2 மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஓகேங்களா? அதே ஃபர்ஸ்ட் வரும் பொழுது ஔவையார், வவ்வால் இப்படி வரும்போது 1.5 மாத்திரை, 1.5 மாத்திரை. அவ்வுங்கிறது இடையிலும் இறுதியிலும் வராது, அவ்வளவுதான், சிம்பிள். ஓகேவா? ரைட். இதுக்கு அடுத்த குறுக்கம் மகர குறுக்கம். மகர குறுக்கம் பாருங்களேன், அம்மா, பாடம் படித்தான், இந்த மாதிரி இம் வரப்ப மகர குறுக்கத்தின் மாத்திரை அரை. மகரத்திற்கு அடுத்து நல்லா கவனிங்க, இந்த கண்டிஷன் முக்கியம். மகரத்திற்கு அடுத்து வா மகரம் வந்தா மகர குறுக்கமானது குறுகி அரை மாத்திரையிலிருந்து குறுகி கால் மாத்திரை அளவுல ஒலிக்கும். மகரத்துக்கு அடுத்து வகரம் வந்தா. ஓகேவா? அதே மாதிரி போலும் லூங்கிறது 2 சுழி எண், மருளும் இந்த லூங்கிறது 3 சுழி எண். நம்ம பார்த்தோம்ல, கேள்மியா கேன்மியா, செல்மியா சென்மியா, இல் இன்னா இல்லாவும் இன்னாவும் இந்த இல் இன்னாவும் மாறுறது. அப்ப இந்த மாதிரியான எழுத்துக்கள் வேற எழுத்தா வரும் பொழுது அது அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரைக்கு ஒலிக்கும். அம்மா, பாடம் படித்தான். ஓகேங்களா? இந்த மாதிரியான சொற்கள்ல மகர குறுக்கம் அரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. மகரத்திற்கு அடுத்து வகரம் வரும் பட்சத்தில் ஓகேங்களா, வளம் வந்தான். ஓகேங்களா, பழம் விழுந்தது. வகரம் வரும் பட்சத்துல மகர குறுக்கம் என்ன மாத்திரையில ஒலிக்குது? கால் மாத்திரை. லூ லூ இன் இன்னா மாறும் பட்சத்துல என்ன மாத்திரையில ஒலிக்குது? கால் மாத்திரை. அவ்வளவுதான், சிம்பிள். அடுத்து ஆயுத குறுக்கம் பாருங்க. ஆயுத எழுத்துக்கு அடுத்து ஓகேங்களா, அதாவது அத்து எஃகு, இந்த தான் ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து கண்டிஷன் தெரியும் இல்லையா? ரைட். அப்ப ஆயுத குறுக்கம் அத்து எஃகு இந்த மாதிரி சாதாரணமா வரையில அரை மாத்திரை. திரிந்து வருவேல முள் பிளஸ் தீது முக்தியது, கல் பிளஸ் தீது கக்ரீது, இந்த மாதிரி மாறுறப்ப அரை மாத்திரையிலிருந்து எப்படி ஒலிக்குது? கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கு குறுக்கம். அடுத்தது வழக்கு. அடுத்த இலக்கண டாபிக் என்னப்பா? வழக்கு. வழக்கை பொறுத்த வரைக்கும் இயல்பா அப்படியே சொல்றது இயல்பு வழக்கு. இதுல இலக்கணம் உடையது, இலக்கண போலி அப்படின்னு சொல்லிட்டு 2-3 டைப் இருக்கும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, ஓகேங்களா, மரபுன்னு. இதுல இலக்கணம் உடையது பாருங்க, எந்த இது எல்லாமே இலக்கண நெறியிலிருந்து மாறாம அப்படியே பேரிட்டு வழங்கணும்னா அது இலக்கணம் உடையது. இலக்கண போலி பாருங்க, இப்ப இல்லத்தில் நுழையும் இல்லத்தோட முன்பகுதியை நம்ம என்ன சொல்றோம்? இல் முன்னு சொல்லணும். ஆனா இல் முன், இல்லத்தின் முன்பகுதியை இல் முன்னு சொல்லாம அப்படியே திருப்பி போட்டு முன்றில். அப்ப இலக்கண நெறி தவறாம இருந்தா அது இலக்கணம் உடையது. இலக்கண நெறி தவறுனாலும் பொருள் மாறாம இருக்கிறது, அது போலவே இருக்கிறது இலக்கண போலி. ஏன்னா போலினாலே போல செய்தல், நம்ம பின்னாடி பார்ப்போம். இல் முன் என்பது என்ன மாறுறது? முன்றில். ஒரு மரம் இருக்குன்னா மரத்தோட கிளைய கிளை நுனின்னு தான் சொல்லணும். அது அப்படியே என்ன சொல்றோம்? நுனி கிளைன்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கு? இலக்கண போலி.
ஓகேங்களா? இல்லத்தில் நுழையும் பகுதி இல்வாய். இல்வாய் நம்ம என்ன சொல்றோம்? வாயில்னு சொல்றோம். அப்ப இல்வாய்ங்கிறத திருப்பி போட்டா வாயில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி புறநகர், நகர்ப்புறம். ஓகேங்களா? ஒவ்வொன்றா தசை சதை. அப்ப முன்னாடி இருக்கிறத பின்னாடி மாத்தி மாத்தி போட்டாலும் பொருள் மாறாம இருக்கிறது இலக்கண போலி. இதை நம்ம முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவோம். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து மருவு. மருவு பாருங்க, மருவுனா ஷார்ட் ஃபார்ம். இப்போ கூட நமக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். தஞ்சாவூர் என்பது என்னது? தஞ்சை. திருநெல்வேலி என்பது நெல்லை. கோயம்புத்தூர் கோவை, குடந்தை, கும்பகோணம் சோழநாடு, எந்தை. இதெல்லாம் எதுக்கான எடுத்துக்காட்டு? மருவுக்கான எடுத்துக்காட்டு. இப்ப நான் திருச்சிராப்பள்ளியிலேருந்து வரேன்னு சொல்ல மாட்டோம், நான் திருச்சியிலேருந்து வரேன்னு சொல்லுவான். அப்ப திருச்சிராப்பள்ளியோட மருவு திருச்சி. சரிங்களா? அந்த மாதிரி. அதே மாதிரி தகுதி வழக்கு பாருங்களேன். இயல்பு வழக்கு 3 பார்த்துட்டோம். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, இன்னொன்னு என்ன சொன்னோம்? மருவு. தகுதி வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவு குறி. அதாவது தகுதியற்ற சொற்களை தகுதி சொற்களா சொல்றதுதான் தகுதி வழக்கு. அதுலயும் ஃபர்ஸ்ட் இடக்கரடக்கல், நாகரிகமற்ற சொற்களை நாகரிக முறையில சொல்றதுதான் என்ன சொல்றோம்? இடக்கரடக்கல். ஒன்றுக்கு போய் வந்தேன், சரிங்களா? கால் கழுவி வந்தேன், அந்த மாதிரி சொல்றது, அதுதான் இடக்கரடக்கல். அடுத்து அமங்கலமான சொற்களை மங்களமா சொல்றதுதான் மங்களம். இப்ப செத்தார் அப்படிங்கிறத துஞ்சினார்னு சொல்றது. இப்ப நம்ம இயற்கை எய்தினார்னு சொல்றது. அப்ப மங்களமற்ற சொற்களை மங்களமா சொல்றது பேர் தான் மங்களம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரிதான் எக்ஸாம்பிள் பாருங்க. ஓலை திருமுகம், கருப்பாடு வெள்ளாடு, விளக்கை அணை சொல்லக்கூடாது, விளக்கை குளிரவை, சுடுகாடு நன்காடு, இதெல்லாம் மங்கள சொற்களுக்கான எடுத்துக்காட்டு. ரைட்டுங்களா? அடுத்து குழுவு குறி என்பது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் புரியுறது. இப்ப பொன்னை பறி பொற்கல்லர், ஆடையை காரை யானை பாகர். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் ஒரு சிலருக்கு மட்டுமே புரியுற மாதிரி சொல்றது குழுவு குறி. அப்ப நாகரிகம் கருதி, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மங்களம் இல்லாத சொற்களை மங்களமா சொன்னா அது மங்களம். ஓகேங்களா? நாகரிகம் கருதி ஒரு சொற்களுக்கு பதிலாக வேறு சொல்ல சொன்னா அது இடக்கரடக்கல். ஒரே ஒரு குழுவுக்கு மட்டும் புரியுற மாதிரி சொன்னோம்னா அது குழுவுக்குறி. அவ்வளவுதான், முடிக்க போறோம். ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? அடுத்தது போலி பாருங்க, ரொம்ப ஈஸி. போலினா அது போல செய்தல்னு அர்த்தம். போலி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அதாவது ஃபர்ஸ்ட் லெட்டர் மாறுச்சுன்னா முதல் போலி, செகண்ட் லெட்டர் மாறுச்சுன்னா இடைப்போலி, கடைசி எழுத்து மாறுச்சுன்னா கடைப்போலி, எல்லாமே மாறுச்சுன்னா முற்றுப்போலி. அவ்வளவுதான் கான்செப்ட். இப்போ முதல் போலியில பாருங்களேன், பசல் என்பது என்ன வருது? பைசல். இடைப்போலியில பாருங்களேன், அரையர் என்பது என்ன வருது? அரையர். கடைப்போலியில பாருங்களேன், அகம் என்பது அகன். இந்த மாதிரி மாறுறது. முற்றுப்போலியில பாருங்க, 5 என்பது ஃபுல்லாவே மாறி 5ன்னு மாறுறது. இதுதான் என்னத்துக்கு எடுத்துக்காட்டு? முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு. ஸோ போலி ரொம்ப சிம்பிள் தான். ரைட்டா? ரைட். அடுத்தது இலக்கிய வகையில் சொற்கள் பாருங்களேன். பூ, வா, அறம், இதெல்லாம் ஒரு தனித்தனியான ஒரு சொல் பொருளை தருது. சொல்ல நம்ம என்னென்ன சொல்லலாம்? மொழி, பதம், கிளவின்னு சொல்லலாம். ரைட். இலக்கண முறைப்படி நம்ம படிச்சிருப்போம், சொற்கள் 4 வகைப்படும்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அந்த மாதிரி இலக்கிய வகையில சொற்கள் 4 வகைப்படும். அதுல ஃபர்ஸ்ட் இயற் சொல், கடல், கப்பல், படித்தான், இயல்பாவே புரியுற மாதிரி இருக்கிறது. சரிங்களா? இதுல ஃபர்தரா பெயர் இயற் சொல் மண், வினை இயற் சொல் நடந்தான். ஓகேங்களா? இடை இயற் சொல் அவனை, உரி இயற் சொல் மாநகர். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் உரிச்சொல்னா பெயர் சொல்லை வினைச்சொல்லை தகுதியை மிகுதிப்படுத்தி கூறுவதுதான் என்னது? உரிச்சொல். மாநகர், கடிமலர், மீமிசை, இதெல்லாம் எது? உரிச்சொல். திரிசொல் பாருங்களேன், இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த கண்டிஷன் பாருங்க, கற்றோருக்கு மட்டுமே விளங்குவையாக அமையும் சொல் திரிசொல். ஓகேங்களா? இதை நம்ம இலக்கியங்கள்ல தான் நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் என்ன சொல்லு? திரிசொல். இதை பாருங்க, வங்கூல் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? காற்று. அழுவம்னா என்ன சொல்லுவோம்? அழுவம் கடல். சாற்றினான், ஓகேங்களா? ஒரு பயன், மிகுந்த பயன். சாற்றினான் சொன்னான். ஓகேங்களா? இந்த மாதிரி கற்றோருக்கு மட்டுமே விளங்கும் சொற்கள் திரி சொற்கள். இலக்கியங்களில் மட்டுமே பயன்படும் சொற்கள் திரி சொற்கள். இதுலயும் அதே மாதிரி இது பெயர் இயற் சொல், வினை இயற் சொல், இடை சாரி பெயர் திரிசொல், இடை வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல். ஓகேங்களா? அந்த எப்படி நம்ம இயற் சொல்லுக்கு பெயர், வினை, இடை, உரி சொன்னோமோ அந்த மாதிரி திரிசொல்லுவோம். ஒரே பொருள் குறித்த பல திரிசொற்கள். இப்ப பாருங்களேன், கப்பல் அப்படிங்கிறதுக்கு பொருள் ஒண்ணுதான். அதை நம்ம எப்படி சொல்லலாம்? வங்கம், நாவாய். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பல பொருளை சொல்றது, அதுதான் ஒரே பொருள் குறித்த பல திரிசொற்கள். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். இப்ப இதழ்ங்கிறது ஒரு சொல் இருக்கு. அப்ப இதழ் நம்ம என்ன மாதிரி சொல்லலாம்? பூவின் இதழ். ஓகேங்களா? ஏடு இதழ். ஓகேங்களா? கண்ணிமை இதழ், அந்த மாதிரி உதடு இதழ். ஸோ அந்த இதை சொல்றது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஸோ ஈஸி தாங்க, ரொம்ப ஈஸி தான். டிஃபரன்ஸ் நீங்க அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியம். அடுத்து திசை சொல், சாவி, சன்னல், பண்டிகை, ரயில். இந்த சொல்லலாம் பார்க்கறதுக்கு தமிழ் சொல் மாதிரி இருந்தாலும் அது தமிழ் சொல் கிடையாது. வடமொழியை தவிர, இந்த கண்டிஷன் பாருங்க, வடமொழியை தவிர பிற மொழிகளில் இருந்து பெறப்பட்ட சொற்கள் தான் என்ன சொல்லுவோம்? திசை சொல். சரிங்களா? ரைட். இதே பாருங்க, பாண்டியர்களை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் இந்த சொல்ல என்னவா இருந்திருக்கு? திசை சொல்லா இருந்திருக்கு. எது? கேணி, பெற்றம். கேணின்னா என்ன? கிணறு. பெற்றம்னா என்ன? பசு. ரைட். அப்ப வடமொழி தவிர பிற சொற்கள் எல்லாமே என்னது? திசை சொல். இதுல அடுத்தது பாருங்க, வட சொல். சமஸ்கிருதம் ஒரு சொல் எல்லாமே என்னது? வட சொல். அதுல வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம், இதெல்லாம் என்னது? வட சொற்களை சாரும். இருக்கிறத அப்படியே எழுதணும்னா, இப்ப கமலம்ங்கிறது கமலம் தான். அப்ப வட சொல்ல இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொன்னா அது தற்சமம். ஓகேவா? அதே வட சொல்ல கொஞ்சம் சேஞ்ச் ஆகி, இப்ப விஷம்ங்கிறது விடம், விஷம்ங்கிறது விடம், லக்ஷ்மிங்கிறது லக்குமி. ஓகேவா? அப்ப எழுத்துக்கள் மாறி சொல்றது தற்பவம். புரியுதுங்களா? வட சொற்கள் ரெண்டு வகைங்க, தற்சமம் தற்பவம். இருக்கிற வட சொல்ல அப்படியே சொன்னோம்னா அது தற்சமம், எழுத்துக்களை மாறி வந்து சொன்னோம்னா அது தற்பவம். அவ்வளவுதான். சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, தொழிற்பெயர் ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கணம். தொழிற்பெயர் இப்போ உழவர் வந்து ஒரு வேலை செய்யறாரு, அது உழுதல். தையல்காரர் ஒரு வேலை செய்யறாரு, தைத்தல். இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறது தான் என்னது? தொழிற்பெயர். அப்ப தொழிற்பெயர் என்பது எண், இடம், காலம், பால் இதை காட்டாது. இதெல்லாம் கண்டிஷன் பேஸ்ல படிக்கணும். சரியா? படற்கை இடத்தில் மட்டுமே வரும். சரிங்களா? ரைட். விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள்னா இந்த விகுதிகள்லாம் இருக்கணும். இப்ப பாருங்களேன், தல் நடத்தல், அல் கூறல், அம் ஆட்டம், ஓகேவா? ஐ விலை, கை வாழ்க்கை, வை பார்வை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கூ போக்கு, பூ நட்பு, வு மறைவு, தி மறதி, சி உணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வி கல்வி, மை செய்யாமை. இந்த மாதிரி கல் என்பதுக்கான விகுதி வி. அப்ப கல்வி என்பது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? செய்யா என்பதுக்கான விகுதி மை. செய்யாமை என்பது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? கு போக்கு தொழிற்பெயர். அப்ப விகுதிகளை பார்க்கணும். இது ஈஸியா கூட வச்சுக்கோங்க. தலலம்மை கை வை கோ பூ தி சி வி அப்படி ஒரு பாடல் மாதிரி. தலலம்மை கை வை கோ பூ தி சி வி. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் விகுதி பெற்ற தொழிற்பெயர். அண்ட் நெக்ஸ்ட் பாருங்க, முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது. அப்ப இடித்தல் செயலை சொல்றது. அப்ப இடித்தல் செயலை இடி அப்படின்னு சொல்றது. அப்ப இதை ஏவல் ஒருமை வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அப்ப இடித்தல் என்பது இடி, கொதித்தல் என்பது கொதி. அந்த மாதிரியே வந்துச்சுன்னா அது முதல்நிலை தொழிற்பெயர். முதல் நிலையை அப்படியே மையமா வச்சு. இப்ப இந்த முதல் நிலையே திரும்ப எக்ஸ்பேண்ட் ஆகி நெடிலா வருது. தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். அப்ப பெரு என்பதுக்கான நெடில் தான் அது பேரு. உணவின் சூடு குறையவில்லை, சுடு என்பதுக்கான நெடில் தான் அது சூடு. பெரு பேராகவும் சுடு சூடாகவும் மாறுறது தான் என்னதுங்க? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு ஒரு ஃபாஸ்டான கிளாஸா செவன்த் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட இளைஞர்கள் IKS அகாடமியில group 4 batch and SI batch போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்க ஜாயின் பண்ணோம்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேங்களா? குரூப் 4 ஆஃப்லைன் கிளாஸஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் எஸ்ஐக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் ஏப்ரல் 20 டெமோ போகும், பின்னாடி நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த 21ல.